புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஜாதி, மத, இன, மொழி, மாநில எல்லைகளையெல்லாம் தாண்டி பாதிக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் உதவுவார். அதே நேரம் தமிழர்களையும் அவர்களது கலாச்சாரத்தையும் மற்ற மாநிலத்தவர் இழிவுபடுத்துவதை அனுமதிக்க மாட்டார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்யும் உதவியை விட தனது எதிர்ப்பையே முன்னிலைப்படுத்துவார். ஒருமுறை ஒடிசா மாநிலத்தில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டது. ஏராளமானோர் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கான மக்கள் வீடு வாசல்களை இழந்து தவித்தனர். சென்னையில் தங்கியிருந்து மருத்துவக் கல்லூரியில் படித்து வந்த ஒடிசா மாணவர்கள் தங்கள் மாநிலத்துக்கு நிவாரண நிதி திரட்டித் தர விரும்பினர். அதற்காக நடிகை வைஜெயந்தி மாலாவும் நடிகர் கிஷோர்குமாரும் நடித்து அப்போது வட மாநிலங்களில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த நியூ டெல்லி என்கிற ஹிந்தி படத்தை சென்னை அசோக் திரையரங்கில் காலை காட்சியாக திரையிட முடிவு செய்தனர். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. அப்போது திமுகவில் எம்ஜிஆர் முக்கிய பிரமுகராகவும் திரையுலகில் சூப்பர் ஸ்டாராகவும் இருந்தார். இந்த நிகழ்ச்சிக்கு எம்ஜிஆர் தலைமை தாங்க வேண்டும் என்றும் அவர் வந்தால் வசூல் அதிகமாக கிடைக்கும் என்றும் ஒடிசா மாணவர்கள் கருதினர். திரையிடப்படுவதோ ஹிந்தி படம், திமுகவோ ஹிந்தி திணிப்புக்கு எதிரான இயக்கம். இதனால் எம்ஜிஆரை அழைத்தால் அவர் நிகழ்ச்சிக்கு வருவாரா என்று மாணவர்களுக்கு சந்தேகம். இருந்தாலும் கேட்டு பார்க்கலாம் என்று எம்ஜிஆரை தொடர்பு கொண்டு தங்கள் விருப்பத்தை தெரிவித்தனர். ஒருவர் துன்பப்படுகிறார் என்றால் அவர்கள் தன்னை எதிரியாக நினைப்பவர்களாக இருந்தாலும் உதவி செய்பவர் அல்லவா எம்ஜிஆர். அதனால் நிகழ்ச்சிக்கு வர சம்மதித்தார். ஒடிசாவை சேர்ந்த மாணவர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த சமயத்தில் திடீரென ஒரு சிக்கல் முளைத்தது. வட மாநிலங்களில் ஓடிக்கொண்டிருந்த நியூ டெல்லி திரைப்படம் சென்னையிலும் வெளியானது. படத்தில் ஒரு காட்சியில் தமிழர் ஒருவரின் தலையில் செருப்பை வைத்து கதாநாயகன் கிஷோர்குமார் ஆடி பாடி வருவார். அருகே கதாநாயகி வைஜெயந்தி மாலாவும் இருப்பார். வைஜெயந்தி மாலா தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவர். அதனால் இந்த காட்சி சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஒரு தமிழ் நடிகை கதாநாயகியாக நடித்துள்ள படத்தில் தமிழர்களை இழிவுபடுத்துவது போன்ற காட்சி எப்படி இடம்பெற்றது? இது தமிழர்களை அவமதிக்கும் செயல். இந்த படத்தை தமிழகத்தில் திரையிட அனுமதிக்கலாமா என்று கண்டன குரல்கள் கிளம்பின. நியூ டெல்லி படத்தை திரையிட ஏற்பாடு செய்திருந்த மாணவர்களுக்கு பயத்தோடு கவலையும் சேர்ந்து கொண்டது. விழாவுக்கு எம்ஜிஆர் வருவாரா என்று கவலைப்பட்டனர். படத்துக்கு எழுந்த எதிர்ப்பு எம்ஜிஆரின் கவனத்துக்கு சென்றது. அவருக்கும் தர்ம சங்கடம். தமிழர்களை இழிவு செய்யும் காட்சியை கொண்ட படத்துக்கு நான் எப்படி தலைமை வகித்து வசூலுக்கு உதவ முடியும்? இது போன்ற காட்சி படத்தில் உள்ளது என்று என்னிடம் முன்பே ஏன் தெரிவிக்கவில்லை என்று விழா ஏற்பாட்டாளர்களிடம் கடிந்து கொண்டார். தாங்கள் அந்த படத்தை பார்க்கவில்லை என்றும் தெரிந்திருந்தால் இது போன்று நடந்திருக்காது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். சிறிது நேரம் நிதானமாக யோசித்த எம்ஜிஆர், நிகழ்ச்சிக்கு வருகிறேன், ஆனால் படம் குறித்து என்னுடைய எதிர்ப்பை அங்கே தெரிவிப்பேன் என்று உறுதியாக கூறிவிட்டார். இதற்கிடையே எம்ஜிஆரை விமர்சிப்பவர்கள் ஒரு பக்கம், தமிழர்களை இழிவுபடுத்தும் படம் திரையிடுகின்ற நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் எப்படி கலந்து கொள்ளலாம் என்று கேள்வி எழுப்பினர்.
இந்த அமர்க்களங்களுக்கு இடையே குறிப்பிட்ட நாளில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள எம்ஜிஆர் சென்றார். திரையரங்கம் இருந்த பகுதியில் நுழையவே முடியாதபடி மக்கள் வெள்ளம். மாணவர்கள் எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே வசூல் கிடைத்தது. படம் திரையிடப்பட்டு இடைவெளியின் போது எம்ஜிஆர் பேச அழைக்கப்பட்டார். திரைப்படம் என்பது சக்தி வாய்ந்தது, பார்ப்பவர்கள் மனதில் ஆழமாக பதியக்கூடியது. மக்களிடம் ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டுமே தவிர வெறுப்பையும் வேற்றுமையையும் ஏற்படுத்தக்கூடாது. இந்த படத்தில் ஒரு தமிழரின் தலையில் செருப்பு வைக்கும் காட்சி இடம்பெற்றுள்ளது. அந்த காட்சியை பார்த்து நான் மிகவும் வேதனைப்பட்டேன். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். என்னை போலவே தமிழ் மக்களும் வேதனை அடைந்துள்ளனர். நாட்டின் எந்த பகுதி மக்களின் உணர்வுகளையும் பாதிக்கும் காட்சிகள் படத்தில் இடம்பெற செய்யக்கூடாது என்று தனது எதிர்ப்பை எம்ஜிஆர் தெரிவித்தார். அதே நேரம் மாணவர்களின் நாட்டுப்பற்றையும் தங்கள் மாநில மக்களுக்கு இக்கட்டான நேரத்தில் உதவ எண்ணிய அவர்களின் நல்ல நோக்கத்தையும் பாராட்டுவதாகவும் அதற்காகவே இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததாகவும் கூறினார். அவரது பேச்சை ஆமோதித்த கூட்டத்தினர் பலத்த கரகோஷம் செய்தனர். நிகழ்ச்சி முடிந்து காரில் ஏறும்போது நாளை என்னை வந்து சந்தியுங்கள் என்று நிகழ்ச்சி அமைப்பாளர்களிடம் கூறிவிட்டு எம்ஜிஆர் புறப்பட்டார். மறுநாள் அவரது வீட்டுக்கு சென்று மாணவர்கள் சந்தித்தனர். அவர்களை வரவேற்று உபசரித்தார் எம்ஜிஆர். உங்கள் நோக்கம் உயர்வானது, ஆனால் நீங்கள் திரையிட தேர்ந்தெடுத்த படம் பற்றி என்னால் அப்படி சொல்ல முடியாது. உங்களின் நற்பணிக்கு எனது சிறிய காணிக்கை என்று கூறி மாணவர்களிடம் ஒரு பெரும் தொகையை நன்கொடையாக அளித்தார். இதை எதிர்பார்க்காத மாணவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். தன்னை வந்து சந்திக்குமாறு எம்ஜிஆர் கூறியது இதற்காகத்தான் என்பதையும் புரிந்து கொண்டனர். இந்த நன்கொடையை நேற்று மேடையிலேயே கொடுத்திருக்கலாமே என்று மாணவர்களுக்கு சந்தேகம். அதை அவரிடமே கேட்டும் விட்டனர். அதற்கு விடையளிப்பது போல, நேற்று நான் நன்கொடை கொடுத்திருந்தால் அதற்குத்தான் முக்கியத்துவம் கிடைத்திருக்கும். படம் குறித்து நான் தெரிவித்த என் எதிர்ப்பின் வலிமை குறைந்து போயிருக்கும் என்றார் எம்ஜிஆர். ஒடிசா வெள்ள நிவாரணத்துக்கு எம்ஜிஆர் செய்த உதவி வெளியே தெரியவில்லை. ஆனாலும் விளம்பரத்தை விரும்பாத அவரது உதவும் உள்ளம் ஒடிசா மாணவர்களுக்கு தெரிந்தது. தனிப்பட்ட முறையில் மட்டுமின்றி அரசு மூலம் திட்டங்களை செயல்படுத்தி உதவி செய்ய வேண்டும் என்றாலும் அதற்காக மத்திய அரசிடம் உரத்த குரல் கொடுக்கவும் எம்ஜிஆர் தயங்க மாட்டார். அப்படி தமிழக முதல்வராக எம்ஜிஆர் இருந்தபோது அவர் மீது முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி மிகுந்த அன்பும் மரியாதையும் கொண்டிருந்தார். இலங்கை தமிழர் நலன் கருதி ஏற்படுத்தப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தம் தொடர்பாக சென்னையில் பொதுக்கூட்டம் நடந்தது. அதில் எம்ஜிஆரை ராஜீவ்காந்தி மிகவும் புகழ்ந்தார். எம்ஜிஆர் பேசிக் கொண்டிருக்கும் போது ராஜீவ் எழுந்து வந்து மைக்கை சரி செய்தார். மக்களின் கரகோஷம் அடங்க வெகு நேரமானது. அந்த அளவுக்கு எம்ஜிஆர் மீது மதிப்பு வைத்திருந்தார். ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபோது தமிழக கோரிக்கைகளுக்காக பிரதமரை சந்திக்க ஒரு முறை எம்ஜிஆர் டெல்லி சென்றார். கிளம்புவதற்கு முன்பாக தமிழக அரசு அதிகாரிகளை அழைத்து அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் சீருடை வழங்க பிரதமரிடம் மாநில அரசின் சார்பில் நிதி கேட்கலாம் என்று இருக்கிறேன், எவ்வளவு தேவைப்படும் என்று கணக்கிட்டு வாருங்கள் என்று எம்ஜிஆர் கூறினார். அதிகாரிகள் கணக்கிட்டு நூத்தி இருபது கோடி ரூபாய் தேவைப்படுவதாக தெரிவித்தனர். ராஜீவ்காந்தியுடனான சந்திப்பின் போது எம்ஜிஆரின் மற்ற எல்லா கோரிக்கைகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். சீருடை திட்டத்துக்கு நிதி வழங்குவதை மட்டும் ஏற்கவில்லை. பின்னர் பார்க்கலாம் என்று கூறிவிட்டார். அதற்கு எம்ஜிஆர் சம்மதிக்கவில்லை. தமிழ்நாட்டுக்கு மானியமே வேண்டாம் என்று எழுந்துவிட்டார்.
பிறகு தமிழ்நாடு இல்லத்தில் தங்கியிருந்த எம்ஜிஆரை பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஆர் கே தவான் தொடர்பு கொண்டு, மாலையில் வேண்டுமானால் நீங்கள் மீண்டும் பிரதமரை சந்திக்க ஏற்பாடு செய்கிறேன் என்றார். அதற்கு எம்ஜிஆர் சம்மதித்தார். ராஜீவை மீண்டும் சந்திக்க புறப்படும் முன் அதிகாரிகளிடம், பிரதமர் நமது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டால் பார்ப்போம், இல்லாவிட்டால் தமிழக அரசின் நிதி நெருக்கடியை மக்களிடம் சொல்லி வீட்டுக்கு கொஞ்சம் பணம் வாங்கி நாமே சீருடை திட்டத்தை செயல்படுத்துவோம் என்றார் எம்ஜிஆர். ஆனால் அதற்கு அவசியம் ஏற்படவில்லை. எம்ஜிஆர் மீது கொண்டிருந்த அன்பு, மதிப்பு காரணமாக மத்திய அரசின் சார்பில் மானியம் வழங்க ராஜீவ்காந்தி சம்மதித்து விட்டார். சிறுவயதில் ஒருவேளை சோற்றுக்கும் ஒரு ஜோடி துணிக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று எனக்கு தான் தெரியும். அதனால்தான் சத்துணவோடு சீருடையும் கொடுக்க விரும்புகிறேன் என்று எம்ஜிஆர் கூறினார். இந்த திட்டங்களை எல்லாம் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியாக அவர் சொன்னதில்லை. எம்ஜிஆர் சொன்னதை செய்தார், சொல்லாததையும் செய்தார். இவற்றை விட முக்கியமாக செய்ததை சொல்ல மாட்டார். அதுதான் எம்ஜிஆர்.